புத்தாண்டை முன்னிட்டு அயோத்தியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அயோத்தி தாமில் தரிசனத்திற்காக ஏராளமான பக்தர்கள் தொடர்ந்து வருகிறார்கள். ஏற்பாடுகள் குறித்து ANI செய்தி நிறுவனத்திடம் பேசிய வட்ட அதிகாரி அசுதோஷ் திவாரி, பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் கோயில் நகரத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கும் விரிவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும், முக்கிய இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி விரிவான கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். உள்வரும் அனைத்து வாகனங்களும் சரிபார்க்கப்படுகின்றன. வாகனங்களில் இருந்து கருப்பு படலங்களும் அகற்றப்படுகின்றன என்று அவர் கூறினார். குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதற்கு எதிராக போலீசார் கடுமையான நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அந்த அதிகாரி மேலும் கூறினார். 2026 புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு மத்திய பிரதேசத்தின் போபாலிலும் இதேபோன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. மத்திய பிரதேச தலைநகர் முழுவதும் காவல்துறையினர் எந்தவிதமான அசம்பாவித சம்பவங்களையும் தடுக்க தங்கள் சோதனைகளை முடுக்கிவிட்டுள்ளனர். அபாயகரமான முறையில் வாகனம் ஓட்டுவதை தடுக்க மூச்சு பகுப்பாய்விகளை பயன்படுத்தி பயணிகள் பரிசோதிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் மதுபானம் மற்றும் போதைப் பொருட்களின் சட்டவிரோத போக்குவரத்தை தடுக்க 4 சக்கர வாகனங்கள் முழுமையாக சோதனை செய்யப்படுகின்றன.